நேரடியாக சம்பந்தப்பட்ட குத்தம்பாக்கத்தை பொறுத்த வரைக்கும் CHENNAI பெருநகரத்துடைய ஒட்டுமொத்த இங்கு இருக்கக்கூடிய கழிவுகளை கொண்டு கசடுகளை கொண்டு அந்த கிராமத்துக்கு பக்கத்திலே, குறிப்பாக அங்கு இருக்கக்கூடிய விளைநிலங்களுக்கு பக்கத்திலே கொட்டலாம், அந்த ஏரிக்கு பக்கத்திலே கொட்டலாம் என்றெல்லாம் அவர்கள் நினைத்ததை நீங்கள் தடுத்தீர்கள், மக்களை ஒன்றிணைத்து மக்களை ஒருங்கிணைத்து. ஆனால் அதற்கு பிறகு இந்த நகரம் என்று வரும்போது, துணை நகரம் என்று வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் தொடங்கி ஏறக்குறைய முப்பது வருடங்களுக்கு முன்பு அந்த துணை நகரம் அந்த செம்பரம்பாக்கம் ஏரியின் மீது கட்டுவதற்காக அவர்கள் முடிவு செய்தார்கள். அதற்கு பிறகு அதை நீங்கள் போராட்டம் செய்து தடுத்தீர்கள். அதற்கு பிறகு இப்போது மீண்டும் அதை அந்த பழைய ஃபைல்களை தூசு தட்டி அதிகாரிகள் எடுத்து அதை கட்டுவதற்கான பூர்வாங்க வேலைகளை நடத்தி கொண்டிருக்கிறார். இதை நீங்கள் எப்படி எதிர்கொள்ளப் போகிறீர்கள்?
இல்லை, இதில் வந்து இப்போ எப்படி இந்த ஆயிலுக்கு எல்லாரும் பேசணுமோ அதே மாதிரி நீங்கள் வாங்க, யார் வேணாலும் உலகத்தினுடைய எந்த மூலையில் இருந்தனாலும் நல்ல எண்ணம் படைத்தவர்கள் வந்து பாருங்க. அடி படித்தவர்கள் நல்ல எண்ணம் கூட வேணாம், நல்லவர்கள் கூட சொல்ல, படித்தவர்கள் டெக்னிக்கலாக வந்து பாருங்க. அது வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு முயற்சியாகவே சொல்லலாம். நீங்கள் வந்து பாருங்க, முட்டாள்களின் முயற்சின்னு தைரியமாக சொல்கிறேன் நான். ஏன்னா வடி வடி நிலம் அப்படியே அந்த இடத்துல அவங்க கட்டுற இடத்துல பத்தடி ஆ பத்தடி உயரத்திற்கு கங்கையில வர மாதிரி தண்ணி வரும். இப்ப CHENNAI ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினைந்துல ஏற்பட்ட வெள்ளம் கோட்டூர்புரத்துல தொண்ணூறு சதவீதம் தண்ணி அங்கிருந்து வந்த தண்ணி தான். அந்த இடத்த பிளாக் பண்ணி பத்தடி உயரம் பண்ணி உயரம் பண்ணி கட்டடம் கட்டலான்னு கட்டுறாங்க. அப்போ அது வந்து இன்னைக்கு இன்னைக்கு மழை வரல, நாளைக்கு மழை வந்து அந்த இடத்துல பத்தடி தண்ணி வந்தா முதல்ல அங்க இருக்கிற கட்டிடங்கள் இடிஞ்சு போகும். ப்ளஸ் அங்க கட்டின வீடுகள் இருக்கு பாருங்க, அவங்களாம் தீவுல மாட்டி தான் கிடப்பாங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினைந்துல வெள்ளத்தை நம்ம பார்த்தோம். அவசரப்பட்டு நம்ம ஜனங்கள் ஏ அதாவது படித்தவரோ மிடில் கிளாஸோ கூட ரொம்ப நேராக சும்மா போய் தங்க தங்க மைன்ல இருந்து எடுக்கல, உழைத்து தான் எல்லாரும் சம்பாதிக்கிறாங்க, சாஃப்ட்வேர் what ever. இவங்கெல்லாம் வீடு கட்டிட்டு அனாதைகளாக அங்கே அனாதைகளாக ஆண்டிகளாக கிடந்தாங்க அந்த வெள்ளத்தில். இப்போ மறுபடியும் மறந்துட்டாங்க. அப்போ மக்கள் மறக்கல, மக்களுக்கு பயம் இருக்கு. திரும்ப அங்கே அரசாங்கம் போய் அங்கே கட்டும்போது எனக்கு சிரிப்பாக தான் இருக்கு. அப்போ இப்போ நம்ம சில நேரத்தில் அதை எதிர்க்க போகும்போது கோர்ட்டுகள் அவங்கெல்லாம் இப்போ கூட வளர்ச்சியை என்ன பண்ணுறது, வளர்ச்சியை என்ன பண்ணுறது, அங்கேயும் வெள்ளத்தில் போயா வளர்ச்சி கட்டுவீங்க. அப்போ இது நிரும்ப நீங்கள் திரும்ப திரும்ப கேட்ட கேள்விதான். இந்த ஆள்பவர்கள் அதிகாரம் மக்கவர்கள் நினைத்து விட்டார்கள், அதை எப்படியாவது செய்யணும். அப்போ எதிர இருப்பவர்களோடு பேசி பார்ப்போம், எதிர்களோடு விவாதம் செய்து பார்ப்போம், சரியானதனால் விட்டு விடுவோம். இது வந்து இது இந்த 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 அதிகாரத்தை தவறாக புரிஞ்சுக்கிறவங்க, ஜனநாயகத்தை தவறாக புரிஞ்சவங்க. எனக்கு இந்த தேசத்தின் மேலே ரொம்ப நம்பிக்கை, பாசம் என்னன்னா இதனுடைய வழி வழியாக சொல்கிறாங்க. கண்ணகின்ற ஒரு அம்மா ஒரு சாதாரண அம்மா, ஆனால் அந்த கன கோவலனை கொன்னுட்டோம் தவறு யார், அதான் சொல்லுவாங்க, கொண்டு வா என்றதுக்கு பதிலாக கொன்று வா என்று சொல்லிவிட்டேன். ஆகையால் இவ்வளோ பெரிய நீதி க செத்து போச்சுன்னா அந்த நெடுஞ்சேரலாதன் செத்து போகிறதா இருக்குது கதை. அது நடந்ததோ நடக்கலையோ. அண்ட் ஆனாலும் அந்த கோபம் அடங்காமல் ஒரு நீதியை குலைச்ச இந்த தேசம் இருக்க தேவையில்லைன்னு மதுரை எரிச்சுதான் சொல்கிறாங்க. இன்னும் கண்ணகிக்கு கோயில் வைக்கிற ஒரு சமூகம் இது. அதனால் நமக்கு என்னன்னா இப்போ நான் தடுக்கணும், தடுக்க தான் போகிறேன். பட் என்ன இப்போ அதுக்கான முயற்சி நடந்துட்டு இருக்கு. பட் ஆனால் ஏதாவது அவங்க இனிஷியேட் பண்ணாத நம்ம போனோம்னா சும்மாவே ஓயாமல் இவங்கெல்லாம் வளர்ச்சிக்கு எதிராக சிந்திக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து பாருங்கள், இன்னும் ரெண்டு மாதத்தில் பாருங்கள், மேடு கொட்டிகிட்டு இருப்பாங்க. அப்போ அப்போ ஒரு படம் போட்டு காட்டலாம், நம்ம கம்பேர் பண்ணி காட்டலாம். இந்த ஃப்ளோ வந்தால் இந்த மேடு எப்படி தடுக்கும், அப்போ இந்த தண்ணி எங்கே போகும். நான் நான் க்ளீனாக சொல்கிறேன், என்னோடய அனுபவத்துலன்னு சொல்கிறேன், அசு அனுமானத்துலன்னு சொல்கிறேன், அனுபவத்தில் சொல்கிறேன். இந்த இந்த திட்டம் அங்கே நிறைவேற்றப்படுமேயானால் அடுத்த ஒரு பெருவெள்ளம் வரும்போது நேராக அது திருமழிசையை உடைச்சி, அண்ணா பூந்தமல்லியை உடைச்சி, திருவேற்காடை உடைச்சி அண்ணா நகரை மூழ்கடிச்சிடும். அண்ணா நகரை மூழ்கடிச்சாதான் அங்கே இருக்கிற அறிவுஜீவிகளுக்கு புரியும் போலது. அப்போ இங்கே இருக்கிற ஒரு முந்நூறு ஏக்கரில் அந்த நிலத்தை விட்டுட்டு நல்ல நம்ம சாதாரண ம எண்ணத்தோடு பார்த்தா முந்நூறு ஏக்கரத்தை அரசாங்கத்தை எடுத்துட்டீங்க, திருப்பி கொடுத்துருங்க மக்கள்கிட்ட, வேண்டாம், நீங்கள் அங்கே ஒரு அருமையான விவசாய பண்ணை போட்டு காட்டுங்க, நீர் மேலாண்மையை போட்டு காட்டுங்க, வெள்ளத்தில் வர தண்ணியை வந்து எப்படி டைவர்ட் பண்ணலாம் ஆராய்ச்சி பண்ணுங்க. ஸோ இதை விட்டுப்பட்டு இன்னொன்று என்னன்னா, இது தாண்டி அங்கே கழிகிற ஒரு சொட்டு தண்ணி கூட நேராக அடுத்த அரை கிலோமீட்டரில் செம்பரம்பாக்கம் ரிசர்வாயர் இருக்குது. அப்போ அந்த கழிவு எங்கே போகும்? ஸோ இதெல்லாம் வந்து நிச்சயமாக இந்த உலகத்தில் இந்தியாவில் நடக்கிற பல அசிங்கமான தப்புகளில் இந்த இந்த இப்போ கட்டுறாங்க பாருங்கள், அந்த அது ஒரு அது நான் எங்கள் ஊரை பற்றி பேசுகிறதுனால அவருக்கு பிடிக்கல, அவங்க ஊருக்காக பேசுகிறாருன்னு நினைக்கலாம். நான் பொதுவாகவே சிந்திக்கிறேன், தேசத்தை பற்றிய நல்ல அபிமானத்தோடு சிந்திக்கிறேன், படித்தவர்களை பற்றி அபிமானத்தோடு சிந்திக்கிறேன். இது வந்து மிக மோசமானது, தடுப்போம். அது என்னென்னா இப்போ இனிஷியேட் பண்ணுறாங்க. அப்போ நம்ம போனால் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்கெல்லாம் கோர்ட்டு கூட பல நேரத்தில் சொல்லுது ஆதாரமே இல்லாமல் பேசுகிறாங்க, சும்மாவாக அனுமானிக்கிறாங்கன்றாங்க. இப்போ இதை கட்டி பார்த்தா தெரியும். அப்போ நமக்கு என்ன பாவம்னா, வேக வேகமாக ஒரு எழுநூறு எட்நூறு கோடி ஆயிரம் கோடியை செலவு பண்ணிட்ட பிறகு அது மொத்தம் பத்தாயிரம் கோடி இருக்கலாம், ஒரு ஐநூறு அறநூறு கோடியை செலவு பண்ணிவிடுவாங்க. அப்புறம் அந்த இந்த இது கடன் வாங்கின காசு, திரும்ப என்ன சொல்ல வரேன்னா, இது கடன் வாங்கின காசு, INDIA சேர்த்து வச்சு இந்த காசு வந்து எடுக்கல, கடன் வாங்கின காசை அங்கே ஊழல் பண்ணி இந்த மாதிரி பண்ணி கெடுத்துவிட்டு எழுநூறு கோடி ரூபா இந்த தேசத்தின் மக்கள் மேல் தலையில் தான் விழுமேன்ற ஒரு ஆதங்கம் தான். ஆனால் கண்டிப்பாக தடுப்போம்.